அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு என்ன சொல்கிறது, நம்ம இந்தியர்களுடைய ஒரு எதிர்காலம், தமிழர்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், அனைத்து மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ரிசர்ச் இம்ப்ரூவ்மெண்ட்டில் நம்ம என்ன கொண்டு வரணும், ஏன் நம்ம நாட்டில் ஆராய்ச்சி சம்மந்தமான ஒரு வளர்ச்சி இருக்கிறது இல்லை, அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு மன வளர்ச்சியில் நம்ம மக்கள் பெரும்பான்மையானவங்க ஒரு பின்தங்கி இருக்கிறாங்க. அதில் மூன்றாவது பாகம் RESEARCH IMPROVEMENT அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா சமீபமாக இல்லை, ஒரு நீண்ட காலமாகவே மாரிதாஸ் அவர்கள் நம்ம நாட்டில் மக்கள் யோசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம், கலாச்சாரம், அப்புறம் என்ன சொல்கிறது, இதிகாச புராணங்கள் நம்ம கற்றுக்கிறது, ஒழுக்கம், நெறிமுறை, அது இதுன்னு நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அது ஒற்றுமையை நிறையா வளர்த்து வச்சுருக்குது. ஒற்றுமையை நம்ம இருக்கிறோம். ஏன்னா நம்ம அந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் போயிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம அக்கு வேறு ஆணி வேறாக பிரிஞ்சு போயிடுவோம், பிச்சுட்டு போயிடுவோம், எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிடுவோம். நம்ம நாட்டுக்குள்ளார மனிதர்களுக்கு இடையில், அதாவது உலகளாவிய அளவில் நம்ம பார்த்துட்டோம்னாவே மனிதர்களுக்கு இடையில் ஒரு ஒற்றுமையான ஒரு கட்டமைப்பு, கூட்டமைப்பு, அப்புறம் ஒரு சமூகம், சங்கம், அது இதுன்னு நிறைய இருக்கிற இடம் நம்ம இந்திய நாடு மட்டும்தான். குழப்பங்கள், பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் அதெல்லாமே தற்காலிகமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ரிசர்ச்சில் நம்ம இல்லையா அப்படின்னு கேட்டால் நாம் தான் அதுலேயும் முதல் இடத்துல இருக்கிறோம். நம்ம வெளிநாடுகளில் அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், அங்கெல்லாம் இந்தியர்கள் இல்லாமல் ஆராய்ச்சி இது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம இப்போ கொஞ்சம் நல்லா ஆழமாக உற்று நோக்கணும்னா அது கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஆராய்ச்சி சம்மந்தமான விஷயத்துல இறங்கிட்டோம் அப்படின்னா எல்லாருமே ஆராய்ச்சின்னு சொல்லக்கூடிய அந்த செயற்கை வாழ்க்கைக்குள்ளே போயிட்டோம்னா இயற்கை வாழ்க்கை என்னங்கிறத நாளைக்கு மறைஞ்சு போயிடும். இன்னொன்று, அந்த இயற்கை வாழ்க்கை மறைஞ்சிருச்சுன்னா நம்ம சிக்கலை, பெரும் சிக்கலில் போய் மாட்டிக்குவோம். நம்மளை இயற்கை என்ன பண்ணுன்னா சுத்தமாக போட்டு அழித்து வீண் பண்ணிடும். மற்ற நாடுகளில் எப்படி ஏற்பட்டிருக்கோ அந்த மாதிரியான ஒரு நிலவரம் நம்ம நாட்டுக்குள்ளாரையும் வந்துடும். அதுக்குன்னு நம்ம எல்லாரையும் நம்ம ஒரு ஆராய்ச்சியாளராக மாற்றுறதுக்கு பதிலாக இங்கேயும் ஆராய்ச்சியாளர்களை வச்சுருந்துருக்கணும். இங்கேயும் நம்ம நாட்டுக்குள்ளாரையும் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஆராய்ச்சியாளர்னு அப்படின்னு சொல்லும்போது நம்ம நாட்டை தவிர்த்து மற்ற நாடுகள்லாம் பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு என்ன சொல்கிறது, கோடி கணக்கில் செலவு பண்ணுறாங்க. கோடி கணக்கில் செலவு பண்ணி அவங்க எங்கெங்கெல்லாம் அதை அவங்க கேட்குறாங்களோ அங்கெல்லாம் ஆய்வகத்தை திறந்து கொடுத்துட்றாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு எந்த ஒரு மனுஷனுக்குமே ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலைக்கு மேலே சிந்திக்க முடியாது. ஏன்னா அதுக்கடுத்து அடுத்த தலைமுறையினருக்கு சொல்லிக் கொடுத்து நம்ம அவங்கள யோசிக்கணும், சிந்திக்க வைக்கணும். அவங்க மூலமாக நிறைய படைப்புகள் வெளியில் வர வைக்கணும். நம்ம ஒருத்தரையே உக்காந்து எல்லாம் சிந்திச்சுட்டே கிடந்தாங்க அப்படின்னா செத்தாலும் அது வந்து என்ன சொல்கிறது, அவங்க முழு வாழ்க்கையும் அதுக்கே அர்ப்பணிச்சு, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சராசரி வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது. அதுக்காக இப்போ நம்ம ஒரு ஒரு ஊரில், இப்போ என் ஊரில் நான் ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கிறேன் அப்படின்னா, என்னை பார்த்து என்னுடைய காணொலியை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு முன்னுதாரணமாக எடுத்து எப்படி வாழ்க்கையில் வந்தார், அவர் எப்படி ஒரு ஆய்வுக்கு வந்து அவருடைய ஆய்வு தகவல்லாம் எப்படி சரியாக ஒரு துல்லியமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. கண்டிப்பாக நான் சின்ன வயசுலேருந்து என்னை கண்காணித்து வரவங்களாம் இருப்பாங்க. அப்படி தான் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அப்படி வாழ்க்கையில் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு ஆய்வாளராக ஒரு விஞ்ஞானியாலாம் வரணும் அப்படின்னா எல்லாத்தையுமே துறக்கணும். முதல்ல எல்லாத்தையும் சேக்ரிஃபைஸ் பண்ணிடணும், அர்ப்பணிச்சிடணும். நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆய்வுத்துறைக்கு அந்த ஒரு சிந்தனை மட்டுமே அவங்களுக்கு இருக்கணும். அந்த சிந்தனை மட்டுமே இருந்தால் அந்த சிந்தனையில் முதல்ல அவங்க என்ன தவறாக தொடங்கியிருந்தாலும் சரி, இல்லை சரியாக தொடங்கியிருந்தாலும் சரி, அவங்க அதை தொடர்ந்து அதில் அதை விட்டுட்டு வெளியில் வராமல் அதே பாதையில் அவங்க என்ன சொல்கிறது, அவங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கியத்தையும் பார்க்கணும், ஒரு பொருளாதார வளர்ச்சியும் பார்க்கணும். அவங்க ஒரு கடன்லையோ அல்லது ஒரு வறட்சிலையோ வறுமையிலையோ வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாது. அந்த ஒரு விஷயத்த பார்க்கணும். அப்புறம் அவங்க அவங்களுடைய அவங்க படித்த அவங்களுக்கு விருப்பமான ஒரு துறையில் ஆராய்ச்சி செய்கிறதுக்கு பார்க்கணும். அப்படி பார்க்குற ஒரு விஷயம் ஏன் நம்ம நாட்டில் ஒரு தடைப்பட்டு கிடக்குது, ஏன் வந்து மக்கள் அவ்வளோவா வரதில்லை, ஏன் இந்த நிதி மோசடியில் ஒரு கவர்ச்சி கொடுக்குற நிறுவனங்கள்லாம் ஏமாந்து போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இது நீண்ட காலம் ஒரு பாரம்பரியமான விஷயமாவே இருக்குது. ஏமாறுவாங்க, மறுபடியும் அவங்க சம்பாதிப்பாங்க, மறுபடியும் உழைப்பாங்க, ஓடுவாங்க, வருவாங்க. அதுக்கு அவங்க மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு பழகி வந்துடுறாங்க. இன்னொன்று இப்போ முக்கியமாக நான் சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, அவங்கள பெற்றவங்க அம்மா அப்பா அப்படிங்கிறவங்கள அவங்க தெய்வம், கடவுள். அவங்களாம் அவங்க சொல்கிறது தான் வந்து சரியாக இருக்கும், அது அப்படியா இருக்கும், இப்படியா இருக்கும்னு வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நல்ல விஷயத்துக்கு எதிரான ஒரு கட்டமைப்புக்குள்ளார வாழ்ந்துக்கிட்டு அந்த மாதிரி புகழ்ந்து பேசிக்கிட்டு வெறும் வாய் வார்த்தையை வாய் சவால் வாய் வார்த்தையை பேசிட்டு வராங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சமூகத்துக்குள்ளார இருக்கிறவங்களால சிந்திக்க முடியறதில்ல, ஆய்வுகளை மேற்கொள்ளப்படுறதில்லை. அதாவது அவங்க ஆய்வு அவங்களா ஒரு சின்ன ஒரு ஆய்வு நடத்துகிறாங்க, ஏதோ அவங்க சுயமாக சிந்திச்சு பார்க்குறாங்க, அதை சொல்கிறாங்க அப்படின்னா எடுத்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்களுக்கு அவங்கள மட்டம் தட்டிடுவாங்க. மட்டம் தட்டி அவங்கள கேவலப்படுத்தி, என்ன நீ இதை வந்து தப்பாக சொல்லிட்ட, என்ன நீ இப்படி போய் இது பேசிட்ட, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் உனக்கு தேவையா, தூக்கி போட்டு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு வேலையை பார், சம்பாதிக்கிற வழியை பார், என்ன சொல்கிறது, ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணு, இல்லைன்னா ஒரு பொண்ணாக இருந்ததுன்னா குடும்ப வாழ்க்கையில் போய்க்கோ, குழந்த குட்டியில் போய் பெற்றுக்கோ. அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயந்தான், அது வேணாம்னு சொல்லல. ஏன்னா அது உடம்புல ஒரு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு வைத்திய முறைகள் தான் அந்த விஷயங்களெல்லாம். அதை நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நல்ல வழிகாட்டுதல் கீழே பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஆராய்ச்சி துறையை நம்ம சிறு வயசுலேருந்தோ அல்லது நம்ம சுயமாக சிந்திக்கும் போதோ நம்ம எந்த அளவுக்கு அதில் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம சிந்திக்கிறத நம்ம ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற விஷயத்தோடு ஒப்பிட்டு பார்த்து அதில் இருக்கிற ஆய்வறிக்கைகள்லாம் எடுத்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொன்று, நம்ம சிந்தனைக்கு எப்படி எங்கேயும் சொல்லாத விஷயங்கள் நம்ம சிந்தனைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அந்த ஒரு கட்டமைப்பு தான், சூழ்நிலை தான் எல்லா பள்ளிக்கூடங்கள்லேயும் சிறு குழந்தையிலேருந்து என்ன சொல்கிறதுன்னா அதை மேம்படுத்தணும். உருவாக்க வேண்டிய இடத்துல உருவாக்கணும், மேம்படுத்த வேண்டிய இடத்துல மேம்படுத்தணும். அதை விட்டுட்டு எனக்கு காசு வந்தால் போதும், நான் வந்து பெரிய பணக்காரன், நான் உலகத்துலேயே வந்து நான் தான் பெரிய அந்தஸ்து இருக்கிறவன், கௌரவம் இருக்கிறவன், எனக்கு சமமாக யாரும் இல்லை அப்படின்னு சுற்றி ஒரு 10 பேரை வந்து சொல்ல வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆணவத்தில் மிதப்புலேயே இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து எந்த காலத்துலையும் ஆராய்ச்சியில் மேம்பட முடியாது. ஆராய்ச்சியில் மேம்படுறதுங்கிறது நீங்கள் என்ன சொல்கிறது, உங்களையே நீங்களே தாழ்வாக நினச்சிட்டாலும் சரி, நான் உங்களை நீங்களே தாழ்வாக நினச்சிட்டு நான் ஏன் தாழ்வாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து அந்த வீழ்ச்சிக்கான காரணம், அந்த ஒரு தாழ்வுக்கான காரணம், தாழ்வு மனப்பான்மைக்கான காரணம் என்னன்னு உற்று நோக்கி ஆராய்ந்து அடுத்தடுத்து அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும். நான் ஒரு திறமை இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னா திறமை இருக்கிறவன் என்ன மாதிரி இருக்கிறான், அவன் உடல் அமைப்பு எப்படி இருக்குது, உடல் கட்டமைப்பு எப்படி இருக்குது, அவனுடைய உடலை அவங்க அப்பா அம்மா கொடுத்தது எப்படி கொடுத்தாங்க, அவனுக்கு எப்படிப்பட்ட சாப்பாடு கொடுக்குறாங்க, எப்படி சாப்பிட்றான், நமக்கு எப்படி கொடுக்குறாங்க, அப்போ அந்த உணவு பழக்க வழக்கத்தை மாற்றணும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், நம்ம சிந்தனை தெளிவாக இருக்கணும், நம்ம சமூகத்தில் ஒரு நல்ல விஷயத்த நமக்கு போதிக்கிறவங்க யார், அப்படி அவங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போய் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்க்குறது எப்படி, அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம எப்படி ஆய்வு பண்ணி பார்க்கலாம், இல்லை அது எப்படி நம்ம எடுத்துக்கலாம், முதல்ல கேட்கும்போது எப்படி எடுத்துக்கலாம், இத்தனை விஷயங்கள் நம்ம கடந்து தான் நம்ம எங்கே வரோம்னா ஒரு விஞ்ஞானி அல்லது ஒரு அறிவாளி, புத்திசாலி, ஒரு ஆய்வாளர் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரோம். அப்படி நம்ம நாட்டில் வரணும் அப்படின்னா நம்ம குழந்தைகள் சிறு வயசுலேருந்தே வளரும்போது அவங்கள ஒருத்தரை கூட விடக்கூடாது. அவங்களுடைய சிந்தனை என்ன அப்படிங்கிறது கேட்டு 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 நாம் எழுத ஆரம்பிக்கணும். அல்லது அவங்கள என்ன பண்ண சொல்லணும்னா வந்து எழுத சொல்லணும். நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க, உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் எழுத சொல்லிவிட்டு, ஏன்னா சிறு வயதில் பிறக்கும் போதே குணத்தில் என்ன அவங்க மூளையில் என்ன உதிக்குதோ அதே விஷயந்தான் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்க ஒரு ஆய்வாளராக, ஒரு ஆராய்ச்சி செய்கிறவங்களா, ஒரு விஞ்ஞானியாக வர வரைக்கும் அதே சிந்தனை தான் அவங்களுக்கும் அடிப்படையில் இருக்கும். அடிப்படையில் அதுவே இருந்துட்டு அது அந்த அடிப்படையை சார்ந்து தான் அந்த மற்றவங்க சொல்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறது, கேட்குறது, இதை பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு மண்டையில் ஏறும். அதில் ஒரு சிறு வயதிலிருந்தே மற்றவங்க சொல்கிறத கேட்குறது, சுற்றுப்புற சூழ்நிலையில் வந்து கவனிக்கிறது, சுற்றி இருக்கிற விஷயங்களை அப்படியே உறிஞ்சிட்டு அப்சர்வ் பண்ணி நம்ம மைண்டில் ஏற்றி அதை எப்படி அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தை ஒரு படமாக வரைய சொல்லியோ அல்லது எழுத சொல்லியோ அதெல்லாம் நம்ம பார்க்குறது. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை நாம் சிறு வயதுலேருந்தே அதை அவங்கள செய்ய சொல்லி அந்த அவங்க செய்கிறதெல்லாம் ஒரு ரிப்போர்ட் மாதிரி அறிக்கை மாதிரியோ இல்லைன்னா அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு இடத்துல வச்சு அவங்க ஒரு விவரம் தெரிகிற வரைக்கும் அதை நம்ம எடுத்து வச்சு பார்க்கணும். இல்லை அது ஒரு ஃபோட்டோ எடுத்தோ ஒரு படம் எடுத்தோ அதை பதிவு பண்ணி வச்சுக்கணும். பதிவு பண்ணி வச்சு அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கணும். இந்த மாதிரி உன்னோட சின்ன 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 வயசில் இந்த என்ன சொல்கிறது, உன்னுடைய கற்பனைகள் இப்படி இருந்தது அப்படின்னு அவங்களுக்கு காமிச்சோம்னா அவங்க சின்ன வயசுலேருந்து வளர வளர எப்படிப்பட்ட ஒரு கற்பனையில் அவங்க படிப்படியாக வளர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்து எதை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம நாட்டில் ஒரு அறிவியலாளர்கள் இல்லை அப்படின்னா அதை நம்ம அவங்கள ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறதே குறைபாடு இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முடியாமல் அது வெளிக்காட்ட முடியாமல் அவங்க தவிக்கிறாங்க. அவங்கள கொண்டு போய் இன்னொருத்தங்கிட்ட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயோ நம்மளால் முடியாதோ, அவ்வளோதானா, நம்மளுடைய திறமையே அவ்வளோதானா, நம்மளோட திறமை அவ்வளோதான் போல், அவங்களே சொல்லிட்டாங்க இவங்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா மனசுக்குள்ளாரையே தங்களுடைய மேற்கொண்ட முயற்சியை வந்து கைவிட்டுருவாங்க. கைவிட்டுட்டு என்ன சொல்கிறதுன்னா, மற்றவங்க ரொம்ப குரலை ஒசத்திக்கிட்டு உயர்வான அதிர்வில் போட்டு ஒரு திணிக்கிற மாதிரியான விஷயத்தில் சொல்கிற விஷயங்கள் தான் பெரிய விஷயம், அதுதான் ஒரு அடையக்கூடிய விஷயம், அதுதான் நோக்கம், குறிக்கோள், இந்த அச்சீவ்மெண்ட்டு கோல், அது இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு உண்மை என்னங்கிறது புரிய வரணும். உண்மை என்னங்கிறது புரிஞ்சதுன்னா தான் வந்து அந்த மாதிரி சொல்கிறவங்க பேசுகிறவங்ககிட்டருந்து விலகி நிற்கணும். அவனுங்களெல்லாம் காரி துப்பிட்டு அவங்கள எட்டி உதச்சி அடித்து விரட்டிட்டு நாம் யோசிக்க வேண்டியதை நினைக்க வேண்டியதை நினச்சிட்டே இருக்கணும். நம்ம யோசிக்கிற அந்த சிந்தனைக்குள்ள எவனும் வரக்கூடாது. அப்படி வந்து எவனாவது கருத்து சொல்கிறேன், அதை சொல்கிறேன், இதை சொல்கிறேன்னா வந்து அவனுக்கு எந்த மாதிரியான தகுதி இருக்குது அப்படிங்கிறது, அதுவும் நம்ம அரசாங்கம் நிர்ணயித்த தகுதி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கணும். அதை அவங்க பார்க்கணும். ஒவ்வொருத்தருமே அதை வந்து நினைக்கணும். ஒவ்வொருத்தருமே அதை நினச்சாதான் நல்லவன் எவன் கெட்டவன் எவன். யாரோ அம்மா காமிச்சு விட்டாங்க, அப்பா காமிச்சு விட்டாங்க, மாமா இவர், அத்தை இவர், மாமா பையன் அவன், மாமா சித்தப்பா பையன் அவன், சித்தப்பா சித்தி பொண்ணு இவங்க, சித்தப்பா பொண்ணு அவங்க, ஒன்று விட்ட மச்சான், ரெண்டு விட்ட மச்சான், அவன் இவன் இவன்லாம் வந்து ஏதாவது பேசுவானுங்க சொல்லுவானுங்க. அவனுங்கிட்ட நம்ம நல்ல பேர் எடுக்கிறது ஒரு தோரணையெல்லாம் நல்ல பேர் எடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் அவங்க சொல்கிறதுக்கெலாம் ஆமான்னு உச்சி கொட்டிட்டு வேறு எதை பற்றியும் நம்ம நினைக்காம வேறு எதை பற்றியும் அவன்கிட்ட நம்ம பேசுகிறதுல என்ன சொல்கிறது, ஒரு அறிவு வளர்ச்சி சம்மந்தமான இருந்ததுன்னா பரவாயில்ல. அறிவு கெட்டத்தனமான விஷயங்கள் நம்ம போய் பேசணுன்னா வந்து எப்படி நம்ம பேசுகிறது? அது நம்ம கண்டிப்பாக ஒரு மூடத்தனமான விஷயம். அந்த மூடத்தனமான ஒரு மூட பழக்க வழக்கங்களை நம்ம ஒழிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அப்படி அந்த மாதிரி ஒரு யாருனாலும் நம்ம சொந்த பந்தத்தில் இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்னென்ன வரைகிறாங்க, எழுதுகிறாங்க, அவங்களோட கண்ணோட்டம் எது, அதை நம்ம எடுத்து பார்க்கும்போது நமக்கு அறிவு வளர்ச்சி எப்படி இருக்குது, நம்ம பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது பின்னூட்டம் கொடுக்கலாமா, அவங்கள பற்றின அவங்களுடைய முயற்சி பற்றின விஷயத்த நம்ம எடுத்து பேசலாமா, முதல்ல பேசுறதுக்கு தகுதி இருக்குதா, அங்கே பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னா இது எனக்கு தெரியாதுங்க, எனக்கு பேசுறதுக்கான ஒரு சூழ்நிலை என்கிட்ட இல்லை, அதனால் இதை பற்றி எதுவுமே கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலகி வந்துடணும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத ஒரு என்ன சொல்கிறது, அப்பா நல்லா இருக்குதுப்பா அருமைப்பா அப்படின்னு சொல்கிறதும், இல்லை அது வீணாக போனது, இது தெண்டம் ஒன்றுத்துக்கு உதவாது, இதை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கலாம், வேறு வேலை செய்யலாம், அடிமை கொத்தடிமையாக போகலாம். கொத்தடிமை வேலையை தான் நம்ம இன்றைக்கி பெரும்பாலும் செஞ்சிட்ருக்கோம் அரசியல் கட்சிகளுக்கு. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, இன்னும் சில வியாபாரம் ரொம்ப பணம் கொழுத்து போனவங்ககிட்டலாம் நம்ம போய் அடிமையாக தான் கிடக்குறோம். அந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம நம்ம விஷயத்த நம்ம நம்ம நாட்டில் தொடங்கணும் அப்படின்னா நமக்கு எங்கே அரசாங்கம் ஃபண்டு கொடுக்குது, நம்ம அரசாங்கம் ஃபண்டு கொடுக்குதோ இல்லையோ, நம்ம முதல்ல என்ன ஒரு திறமையில இருக்குன்னா, நம்ம ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலும் பிச்சைக்காரங்கிற ஒரு நிலமையில நம்மளுடைய ஆய்வு கருத்தை, நம்மளுடைய அறிவை நம்ம வெளிப்பட்டாகணும். நம்மகிட்ட கையில் காசு பணம் இல்லையா, சுற்றியும் நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சமூகம் இருக்குது. நம்ம சமூகத்தில் ஒரு பிச்சைக்காரனாக இருந்தானா பிச்சைக்காரனுக்கு சப்போர்ட்டாக ஆதரவாக இருக்கிறது பிச்சைக்காரங்க தான். பிச்சைக்காரங்களை வச்சு நீ வந்து ஆய்வு நடத்து, ஆராய்ச்சி பண்ணு. ஏன் வந்து சாக்கடையிலேருந்து துர்நாற்றம் வருது, விஷவாயு வருது, அதை நீ கண்டுபிடி, அதை தெரிஞ்சுக்கோ, ஆய்வு நடத்து, 4 பேர்த்திட்ட கேளு, படிச்சவங்ககிட்ட கேளு, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்ககிட்ட கேளு, வீடு கட்டி வச்சுட்டு வீடுக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கவங்ககிட்ட போய் கேளு. அப்புறம் நீ பிளாட்ஃபார்மில் இருக்குன்னா பிளாட்ஃபார்ம்லேயே பிச்சைக்காரங்க கூட வசதி வாய்ப்பு இல்லாதவங்களாம் கூட வந்து பிளாட்ஃபார்மில் ராத்திரி நேரத்தில் படுத்துவான், அவங்ககிட்ட போய்ட்டு பிடிச்சி கேளு. நீ கேட்டு நீ சும்மா கேட்குறதுல தான் வந்து விஷயம் இருக்குது. நீ அதை கேட்டதுக்கப்புறம் அது காதுக்குள்ளார பூந்து போய் உன் மூளையில் பதிவாயிரும். அந்த மூளையில் பதிவானது என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அப்படி உனக்கு கேட்க தோணலை, எதையும் விசாரிக்க தோணலை, ஆய்வு பண்ண தோணலை அப்படின்னா உனக்கு உடல்நிலை, உடல் ஆரோக்கியம் சுத்தமாக மோசமாக போயிடுச்சு. உனக்கு மூளைக்கு போகிற நரம்புகள், இரத்த குழாய்கள், செல், அப்புறம் உடல் முழுக்க இருக்கிற செல்கள், திசுக்கள்னு சொல்கிற மாதிரி எல்லா உறுப்புகளும் வீணாக போயிடுச்சு. எதுவுமே யோசிக்கல, சோம்பேறியாக ஆகிட்ட, ஒரு மூதேவியாக முடமாக போயிட்ட, பீடையாக போயிட்ட அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் ஆராய்ச்சி அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, நம்ம விஷயங்களை கேட்டு மற்றவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சு அதை பகிர்ந்து கொள்கிறதோ இல்லைன்னா வந்து சுய ஆய்வு பண்ணுறதோ சுய பகுத்தாய்வு பண்ணுறதுலையோ தான் இருக்குது. பகுத்தறிவுங்கிறதுல உனக்கு அந்த பகுத்தறிவை வந்து வெளியில் அந்த வாய் வார்த்தையாக பகுத்தறிவுன்னு நான் சொல்லக்கூடாது. அது உன்னுடைய தனித்துவம், தனித்திறமைன்னு தான் நான் சொல்லணும். தனித்துவம் வந்து இல்லை, தனித்திறமை இல்லை அப்படின்னா நீ ஒரு மனுஷனாக இருந்து 3 வேளை சாப்பிட்றது வீண். உனக்குள்ளார ஒரு அந்தரங்கமாக அந்த ஒரு பகுத்தறிவு பகுத்தாய்வு இல்லை அப்படின்னா நீ உயிர் வாழ்கிறது வீணானது. இன்னொன்று உனக்கு வீடுன்னு ஒன்று அமைக்கிறது வீணானது, உனக்கு நீ பண்ணுற கல்யாணம் வீணானது, உனக்கு குழந்தைகள் பிறக்கிறது வீணானது, இன்னொன்று உனக்கு சொந்த பந்தம், சமூகம், குல தெய்வம், அந்த தெய்வம், இந்த தெய்வம், அந்த வழிபாடு வீணானது, பொய்யானது, தேவையில்லாதது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம அடுக்கிட்டே போகணும். நீ போட்டுக்கிற சட்டை துணி முதற்கொண்டு, நீ தங்குற இடம், நீ குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வீணாக போனது. எவனோ ஒருத்தர் சொன்ன பேச்சு காதில் கேட்டு அதை மூளையில் பதிய வச்சுக்கிட்டு அதை நீ பின்பற்றி நடந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னா, அந்த யாரோ ஒருத்தர் சொன்ன விஷயம் உனக்குள்ளார உன் உடம்பை வளைச்சி உன்னை ஏதாவது ஒரு சின்ன வேலையாவது செய்ய வைக்குதா, ஏதாவது சின்ன ஒரு சிந்தனையாவது ஒரு புதுசாக யோசிக்க வைக்குதா, அதில் தான் அந்த அந்தரங்கமான விஷயம் உன்னதமாகுது. எந்த அந்தரங்கமான விஷயம்னா பகுத்தறிவு, பகுத்தாய்வு, அப்புறம் உன்னுடைய ஆராய்ச்சி, ஆய்வு கட்டுரைகள், இதெல்லாம் வந்து உன்னதமாகும். அது வரைக்கும் உன்னதமே ஆகாது. நீ ஒரு என்ன சொல்கிறது, மனித இனத்தில் வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாதவனாக போயிடுவ. அதனால தான் என்னன்னா இன்றைக்கி அந்த மாதிரியான மக்கள் பெரும்பான்மையாக இருக்கனால தான் மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற நாடுகளை பாருங்கள், மற்ற நாடுகளில் எப்படி அந்த அளவுக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது நல்ல ஒரு விஷயந்தான். இப்போ எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் நம்மளை சுற்றி வந்துருச்சு. ஆனால் அந்த வசதி வாய்ப்புகள்லாம் எடுத்து பயன்படுத்திக்கிறதுக்கு கூட ஒரு என்ன சொல்கிறதுனா, அந்த உனக்கு ஒரு 500 சதுரடியில் ஒரு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, கான்கிரீட் வீடுக்குள்ளார கட்டி நாய் குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சா அது குப்பை மேடு தான் தேட போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏன் குடிசையில் இருந்தவனுக்கு ஒரு நல்ல வீட்டில் வந்து இருப்பா, குடிசையில் எரிஞ்சு போயிடும், உனக்குன்னு ஒரு முகவரி இருக்காது, அடையாளம் இருக்காது, உனக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் பண்ணலான்னு வந்தால் அதுக்கு கூட உன்னை தேட வேண்டியதாக இருக்கும். அதனால் நீ இந்த மாதிரியான வீடுகளை கட்டிருன்னு சொல்லிட்டு அந்த வீடுகளை கட்டித்தர சொன்னான். அதில் ஏதாவது வந்து அரசியல் பார்த்துக்கிட்டு பொய் பேசுகிறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்கங்கிற ஒரு பயத்தில் இருந்துக்கிட்டு நீ ஓடி ஒளிஞ்சினா அப்போ நீ என்ன ஒரு உயிரினமாக இருப்ப? நீ வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு உயிரினம் தான். அப்போ அந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது. நான் நிறைய படிக்கணும், நான் நிறைய எடுத்து தெரிஞ்சுக்கணும். எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு நீ அதில் எதுலையாவது ஒரு வேலை செஞ்சு நீ கண்டுபிடி. இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியில் நீ அரிசி விளைய வைக்கிறது கூட ஏதாவது ஒரு வழியில் கண்டுபிடிச்சி அதுக்கு நீ அரசாங்கத்திற்காக பேட்டன் ரைட்ஸ் வாங்க. அப்படி எவனாவது அரசியல்வாதி உனக்கு வந்து தடையாக இருக்கிறான், எவனாவது உன்னோட இதை திருடுறான் அப்படின்னா அதெல்லாம் நீ முதல்ல வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீ உன்னுடைய புதிய கண்டுபிடிப்பெல்லாம் நீ சொல்லு. அதில் தான் உன்னுடைய தனித்துவம், திறமை, நீ வாழ்கிறதுக்கான வாழ்க்கைக்கான அர்த்தமே இருக்குது அப்படிங்கிறத மாரிதாஸ் அவர்கள் ஒரு தெளிவாக ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. நான் அது கொஞ்சம் வெளிப்படையாக என்னுடைய காணொலியை சொல்லிட்டேன். இந்த காணொலி கண்டிப்பாக சொல்லும்போது நிறைய பேர்த்துக்கு ஒரு உள்ளுறுத்தலாக இருக்கும்.
ஏன்னா இதை நம்ம வளர்ச்சியோடைய பாதையில் பார்த்துட்டோம்னா ஒவ்வொரு தனிநபரும் அவரவருடைய வளர்ச்சிக்கு அவரவராக தான் வந்து காரணமாக இருக்கணும். அவரவருடைய வளர்ச்சிக்கு அவரவரே உண்மையான காரணமாக இருப்பார். மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு, சொல் பேச்சை கேட்டு, இந்த வாய் வார்த்தை நான் ஏற்கனவே நான் சொன்னது குறைபாடு உடையது தான். நம்ம வாயில் என்ன சொன்னாலும் அது குறைபாடு உடையது தான். அப்படி நம்ம அந்த வாய் வார்த்தை மூலமாக பகிர்ந்துக்கணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு அசோசியேஷன் இருக்கணும், ஒரு சங்கம் இருக்கணும். அதெல்லாம் நம்மளை மாதிரி ஒரு என்ன சொல்கிற ஒருமித்த கருத்துக்கள் உடையவங்க, ஒரே ரசனை ருசி இருக்கிறவங்க, மக்கள் கூட நம்ம சந்திக்கிற மாதிரியான ஒரு சமூகம் இருந்தால் மட்டும்தான், சமூக ஒரு கட்டமைப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் அங்கே நம்ம போய் நம்ம பகிர்ந்துக்க முடியும், அங்கே நம்ம பேசிக்க முடியும். சும்மா வந்து ஏதோ நம்ம ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்தோம், அவங்கக்கிட்ட போய் நம்ம எல்லாமே பேசிக்கலாம், அவங்க கடவுள், அவங்க ஒன்று தான், அவங்க எல்லாத்தோட மேலே அப்படி இப்படின்னு நினச்சா அந்த உன்னதத்தோடைய அடிப்படையாக வந்து நீ முதல்ல நில ஆக்கிரமிப்பு, மது அருந்துவது, மாமிசம் உட்கொள்வது, போதை வஸ்துக்களை உட்கொள்வது, சூதாட்டம் ஆடுவது, தகாத உடல் உறவு கொள்வது, இது எல்லாத்தையும் நீ விட்டொழிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் உன்னதமாகும். அந்த விஷயத்தை நீ வச்சுக்கிட்டே நீ அங்கே வந்து உன்னதமாலாம் வாழ முடியாது. ஒரு அறிவாளியாலும் நீ அறிவு வளர்ச்சியிலையும் நீ உயரவே முடியாது. அப்போ அந்த 6 விஷயத்தை நீ விட்டுட்ட அப்படின்னா அந்த குடும்ப வாழ்க்கையில் நீ வந்து உன்னதமாக இருப்ப. உன்னை யாராவது தவறுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு கெட்டது நடக்கும், ஒரு தவறான தோல்வி நிறைய கிடைக்கும். ஆனால் அதில் நீ இருந்து கூட அதுலேயே நீ தப்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே உனக்கு வந்து பகுத்து பார்க்குற ஒரு அறிவு இல்லை, ஒரு அறிவு வளர்ச்சி இல்லை அப்படின்னா உன்னை யாரால தான் காப்பாற்ற முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்மளுடைய வளர்ச்சி, நம்ம ஒவ்வொருவரோட தனி மனிதருடைய வளர்ச்சி தனி மனிதனுடைய முயற்சியில் தான் இருக்குது. அந்த தனி மனிதனுடைய முயற்சி கெட்ட விஷயங்களை விட்டு ஒழிச்சு அதுக்கடுத்து இப்போ எடுக்கிற முயற்சியில் தான் இருக்குது. அது மாரிதாஸ் சொல்லியிருப்பார், மாரிதாஸ் மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்திருப்பாங்க. விஞ்ஞான அறிவியல் ஆராய்ச்சி வளர்ச்சியெலாம் நம்ம நாட்டில் இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்ம நாட்டில் மட்டும்தான் ரொம்ப போதைக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு குருட்டுத்தனமான மூட பழக்க வழக்கங்கள், தீண்டாமை அது இதுன்னு சொல்ல மாதிரி இன்னும் அந்த பழைய பழக்க வழக்கங்கள்லேயே கிடக்குறாங்க. அதையெல்லாம் விட்டு ஒழிச்சு வந்தால் தான் என்ன நம்மளால் நம்மளுடைய முயற்சி, நம்மளாலன்னு இல்லை, நம்மளுடைய முயற்சி ஒரு நேர் வழிப்பாதை நேர்மறை அதிர்வில் செல்லும்னு இந்த காணொலியில் அதிகம் இறுதியுமாக உறுதியாக உங்ககிட்ட நான் தெரியப்படுத்திக்கிறேன். இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயம், ஒரு சின்ன சிறுவர்கள்லேருந்து. அதனால் இதில் நான் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்க்குற மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு அதை வந்து நான் கொடுக்க போகிறதில்ல. அதனால் சாதாரணமான இதெல்லாம் போட போகிறேன். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று சப்ஸ்கிரைபர் ஆகாதவங்க சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த காணொலியை உங்களுடைய நேரடி பார்வைக்கு நான் கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.